அனைவருக்கும் வணக்கம். கனி தமிழ் டெக் இந்த யூடியூப் சேனல் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். இந்த சேனலின் உரிமையாளர் என்னுடைய அன்புமிக்க பாட்டி தான். அவர்களை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க இருக்க போகுது. முதலாவதாக அவர்களை பற்றி சிறிய ஒரு முன்னுரை. Kanimozhi பாட்டி யூடியூப்ல சாதிக்க நினைக்கும் உங்களுக்கெல்லாம் யூடியூப் உலகில் ஒரு வெளிச்சம் போல. ஏனென்றால் என்னுடைய பாட்டி அவர்கள் எதற்கும் தயங்காமல் ஆனந்தமாக அனைவருக்கும் உதவி செய்து கொண்டிருக்கும் ஒரு நபர். அவர்களுடைய அறிவை பயன்படுத்தி கொண்டு இன்று பலர் முன்னேறி இருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் நீங்கள் காண வேண்டும் என்றால் அவருடைய கனி தமிழ் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கணும். என்னுடைய அன்புமிக்க பாட்டிக்கு என்னுடைய அன்பும் நன்றியும் வாழ்த்துக்களும். Kanimozhi கனவுகளின் வழிகாட்டி. பாட்டி என்றால் கதைகள் சொல்வார்கள், கடந்த காலத்தை கதையாக தந்து விடுவார்கள். ஆனால் என்னுடைய அன்புமிக்க பாட்டி அவர்கள் இணையத்தில் இனிமை சேர்க்கும் யூடியூப் டிப்ஸ் வழங்கும் ஒரு யூடியூபர். கை கொடுத்து கனவுகளை உயர்த்துவார்கள். கடினம் இல்லை பொறுத்தார் பூமி ஆழ்வார் என யூடியூபர்ஸ்க்கு அறிவுரை சொல்வார்கள். யூடியூப் ஒரு மாய உலகம் என நினைத்து பயணித்துக் கொண்டிருக்கும் பயணிகளுக்கு தன்னுடைய வீடியோ மூலம் அதற்கான மந்திரத்தை வழங்கக்கூடியவர். நீங்கள் ஒரு புதிய யூடியூபரா? கவலையை விடுங்கள். பேக்க தூக்கி தோல்ல மாட்டிக்கிட்டு கிளம்பிடுங்க Kanimozhi வீட்டுக்கு. புரியவில்லையா? Kanimozhi அவர்கள் சொல்லும் வழியை கடைபிடியுங்கள். உங்கள் வீடியோவுக்கு ஒரு சிறப்பு சேர வேண்டும் என்றால் அவர்கள் சொல்லும் டிப்ஸை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றி நம்மை தேடி வராது, விழித்தவனே ஒளியை பார்க்க முடியும். அதுபோல யூடியூப் கனவுகளை நினைவாக்க என்னுடைய Kanimozhi பாட்டி அவர்களை நம்பி நடைபோடுங்கள் என்று சொல்கிறேன். இறுதியாக அவருடைய யூடியூப் டிப்ஸ் சேனலை பாருங்க, நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ் பெறலாம். அவருடைய அனுபவம் உங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்று நான் சொல்கிறேன். என்றென்றும் அன்புடன் என்னுடைய அன்புமிகு பாட்டி அவர்களுடன் உங்கள் நான்.